இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.
Kanyakumari மாவட்டம் பேச்சிப்பாறை ஊராட்சிக்கு உட்பட்ட அஞ்சுகண்டரையில் உள்ள பன்றி பண்ணைதான் இது. அதே பகுதியைச் சேர்ந்த இயேசுபாதம் என்பவர் ரப்பர் தோட்டத்தில் மூன்று ஆண்டுகளாக இந்த பன்றி பண்ணையை நடத்தி வருகிறார். இங்கு வளர்க்கப்படும் பன்றிகளின் உணவிற்காக கேரளாவில் இருந்து இறைச்சி கழிவுகள் கொண்டு வரப்படுகின்றன. அவை பன்றி பண்ணைக்கு அருகே கொட்டி வைக்கப்படுவதால் மிகுந்த துர்நாற்றம் வீசி வருவதாக குற்றச்சாட்டு எழுந்திருக்கிறது. இதனால் குழந்தைகள், வயதானவர்கள் உள்ளிட்ட அனைத்து தரப்பு மக்களும் அவதிக்கு ஆளாகி வருகின்றனர்.
எங்கள் வீட்டு கொஞ்சம் அந்த பக்கம் தான் இருக்குது பன்னி கூடு. பன்னி கூடுனால பயங்கரவே ஸ்மெல்லு. எங்கள் பிள்ளையெல்லாம் வீட்டில் வச்சுட்டு இருக்கவே முடியலை. மாதத்துக்கு குறையாம ரெண்டு வாரம் மூணு வாரம்லாம் ஹாஸ்பிட்டல் கொண்டு போக வேண்டியது இருக்குது. மேலே ஃபுல்லாகவே பிள்ளைக்கு புண்ணு. சாப்பிட எடுக்கும்போதே அந்த ஸ்மெல் வரும்போது நமக்கே வாமிட் வர போல் இருக்கும். வீட்டில் சுத்தமாக இருக்க கூட பிடிக்கல. கேரளத்துலேருந்து நிறையவே லோடு வருது. டெய்லி காலமாக சாயங்காலம் நைட்டுன்னு அப்படி நிறையவே லோடு வருது.
இந்த பன்றி பண்ணையால் சுகாதார சீர்கேடு ஏற்படுவதுடன் பல்வேறு நோய்களும் உண்டாவதாக பொதுமக்கள் குற்றஞ்சாட்டியுள்ளனர். இந்த பண்ணையிலிருந்து வெளியேறும் கழிவுகள் கோதையாற்றில் கலக்கவிடப்படுவதாகவும் அதனால் கோதையாறு கழிவுநீர் ஓடையாக மாறும் அவலம் ஏற்பட்டுள்ளதாகவும் அவர்கள் தெரிவித்துள்ளனர்.
இந்த இடத்துல இந்த பன்றி பண்ணை வந்துட்டு ஒரு மூணு வருஷமாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. நாங்கள் அநேக நாளுக்கு ரிப்போர்ட்டு பண்ணியிருக்கிறோம், மாவட்ட நிர்வாகத்துக்கு கொடுத்திருக்கிறோம், பலவிதமாக பல நாள் நாங்கள் இது பண்ணியிருக்கிறோம். அதனால் இது எந்த ஒரு நடவடிக்கை எடுக்காமல் துர்நாற்றம் வீசி இங்கே இருக்க முடியலை. வயசான காலத்தில் பலவிதமான வியாதிகள், பிள்ளைகள் இங்கே கொண்டு இருக்க முடியலை. பிள்ளைகளுக்கு அடிக்கடி இந்த பலவீனங்கள் உண்டாகிறது.
எனக்கு எழுபத்தஞ்சி வயசாகுது. இப்போ என்னால் மூச்சு விட முடியாத அளவுக்கு நாற்றம் ரொம்ப மோசமாக இருக்குது. கலெக்டர், மாவட்ட ஆட்சித்தலைவர், பிடிஓ, ஆர்டிஓ எல்லாருக்குமே இப்போ பண்ணியிருக்கோம். அவங்க எல்லாம் வந்து ஆர்டிஓ வந்து நேரடியாக வந்து பார்த்து மூணு மாதத்துக்குள்ளே இந்த பன்னி பண்ணையை மாற்றுறதுக்கு நடவடிக்கை எடுக்கப்படும்னு உறுதியளிச்சிருக்காரு. இருந்தபோதும் இதுவரையான எந்த விதமான நடவடிக்கை எடுக்காமல் மக்கள் மிக ரொம்ப கஷ்டத்தில் இருக்காங்க.
அஞ்சுகண்டரை பகுதியில் தேவாலயம் மற்றும் ஐநூறுக்கும் மேற்பட்ட வீடுகள் உள்ளன. அப்பகுதியைச் சேர்ந்த அனைவரும் பன்றி பண்ணை குறித்து பலமுறை அதிகாரிகளுக்கு புகார் அளித்திருக்கின்றனர். இருப்பினும் இதுவரை நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என்று கூறப்படுகிறது. எனவே ஊரை விட்டு தாங்கள் அனைவரும் வெளியேறுவது மட்டும்தான் ஒரே தீர்வு என பொதுமக்கள் வேதனையுடன் தெரிவித்துள்ளனர்.
வீட்டில் மனுஷன் இருக்க முடியாது. பச்சை குழந்தைகளை வச்சுருக்காங்க. வாந்தி, வயிற்ற வயிற்றலக்கம், சளி, காய்ச்சல், என்னெல்லாம் இதில் கஷ்டப்பட்டு நாங்கள் கலெக்டர் முதல்ல எல்லாருக்கும் பெட்டிஷன் கொடுத்து எல்லாம் செய்தோம். யாரும் எந்த நடவடிக்கையும் எடுக்கலை.
அந்த பன்னி பண்ணையினுடைய தண்ணி வந்து ஓடையில் வந்து பாலாற்றுல கலந்து துர்நாற்றம் வீசி ரொம்ப கஷ்டமான சூழ்நிலை இருக்குது. இது உடனடியாக முடிவு எடுக்க எடுக்கப்படலைன்னா இந்த மக்கள் எல்லாம் இறங்கி போராட வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்படும்.
சுகாதார சீர்கேட்டை ஏற்படுத்துவதுடன் ஆற்றையும் மாசுபடுத்தும் பன்றி பண்ணை மீது அரசு உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பொதுமக்கள் வலியுறுத்தியுள்ளனர். இல்லாவிட்டால் பெரிய அளவில் போராட்டம் முன்னெடுக்கப்படும் எனவும் அவர்கள் எச்சரித்துள்ளனர். ஒளிப்பதிவாளர் நிதினுடன் செய்தியாளர் அருள்குமார், tamil janam.
இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.